வணக்கம், STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எல்லா வண்டியுமே லோ பட்ஜெட்டில் ரீசன்ட் டவுன் பேமெண்ட்டில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற எல்லா வண்டியுமே நம்ம ஆல்ரெடி போயம்பாளையம் ஆஃபீஸில் போயிட்டு இருக்கு. அதே ஒரு ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். 1000 ருபீஸ் ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். 1000 ருபீஸ்னால் நம்மளோட ப்ராஃபிட் அது மட்டும்தான், வேறு எக்ஸ்ட்ரா மார்ஜின் கிடையாம தான் நம்ம இந்த முறை எல்லா வண்டியுமே கொடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளாக நம்ம பார்க்க போகிறது ஆம்னி 2004 மாடல். இன்றைக்கி டேட்டுக்கு ஆம்னி ரொம்ப ரொம்ப டிமாண்டில் போயிட்டுருக்கு. எங்கேயுமே வண்டி கிடையாதுங்க. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்லணும்னா திருப்பூரில் லோக்கலில் பெருசாக வண்டி கிடையாது. லோ பட்ஜெட்லாம் ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. பைக்கிலோட இன்டீரியர் பாருங்கள். சீட் கவர் மட்டும் ஒரு செட்டு போடணுங்க. பெட்ரோல் வித் எல்பிஜியோட இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. பைக்கிலோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்குது. இன்டீரியர் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. பைக்கிலோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். வண்டியோட கண்டிஷன் ஓகே. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 80,000 ரூபா நம்ம இந்த வண்டியோட அசல் காஸ்ட்டு ப்ளஸ் ஒரு 1000 ரூபாய், 81,000 ரூபாய் மட்டுமே இந்த வண்டியோட காஸ்ட்டு. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போகிறது சாண்ட்ரோ 99 மாடலு, எஃப்சி லைவ்ல இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளூ கலரில் இந்த வண்டியை நம்ம ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தோம். திரும்ப இந்த வண்டியை நம்ம ஃபுல் வீடியோவில் நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக அப்டேட் பண்ணுறோம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 99 மாடல். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 60% இருக்குது. இன்டீரியர்லாம் பார்த்துங்க. ஒரு ஓட்டி பழகிறதுக்கு நல்ல வண்டி. கண்டிஷன் வைஸும் நல்லா இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக தான் இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 36,000 ரூபாய் இந்த வண்டியோட அசல் காஸ்ட்டு ப்ளஸ் ஒரு 1000 ரூபாய், 37,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம கொடுத்துடலாம். ரொம்ப ரீசன் ப்ரைஸ் தான். 2004 மாடல் 800 எஃப்சி லைவ்ல இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டி நம்ம அசல் காஸ்ட்டுக்கு தான் கொடுக்க போகிறோம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட அசல் காஸ்ட் 55,000 ரூபா ப்ளஸ் ஒரு 1000 ரூபா, 56,000 ரூபாய்க்கு இந்த வண்டி நம்ம கொடுத்துடலாம். பைக்கோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ போட்டிருக்க எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் தான் போட்டிருக்கோம். இது போக வரக்கூடிய 27th ஒரு மிகப்பெரிய ஆஃபர் நம்ம பண்ண போகிறோம். நம்ம ஆஃபீஸில் நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக ஒரு சூப்பரான ஆஃபர் கொண்டு வர போகிறோம். Next one vehicle Alto LXI 2007 model. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. பியூர் பெட்ரோல் வெஹிக்கல். இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பைக்கிலோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. பிளாக் கலரில் வண்டி ரொம்ப நீட் அண்ட் கிளியரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 83,000 ரூபாய் நம்மளோட அசல் காசு ப்ளஸ் ஒரு 1000 ரூபாய், 84,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். போட்டிருக்க எல்லா வண்டியுமே ரொம்ப ரொம்ப ரீசன் ப்ரைஸில் தான் போட்டிருக்கோம். இன்னமும் நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்குது, நான் அப்டேட் பண்ணுறேன். 2011 மாடல் டாடா நானோ. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. பைக்கிலோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியும் நம்ம அசல் காஸ்ட்லேருந்து ஒரு 1000 ருபீஸ் ப்ராஃபிட்டுக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். பைக்கிலோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சேஸ் நம்பர்லாம் ஒரிஜினலாகவே இருக்கும். எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
A to Z எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் 55,000 ரூபாய். இந்த வண்டியோட அசல் காஸ்ட்டுங்க. ப்ளஸ் ஒரு 1000 ரூபாய், 56,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். வெஹிக்கிளுக்கு லோன் தேவைப்பட்டுன்னா ஒரு 30 ரூபாய் நான் லோக்கல் கஸ்டமருக்கு அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா மான்சா. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டீசல் வெஹிக்கிள், வண்டியோட கண்டிஷன் எக்ஸலண்ட்டாக இருக்குது. டீசலுக்கு மைலேஜ் பொறுத்தளவுக்கு 18லேருந்து 22 வரையும் தாராளமாக நீங்கள் கொண்டு வரலாம். வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்ல ஆல்மோஸ்ட் 80% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் நீட் அண்ட் கிளியராகவே இருக்குங்க. ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸும் ரீசனாகவே கொடுக்க போகிறோம். பைக்கிலோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், நீட்டாக இருக்கும். ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இருக்காது. நல்ல ஒரு வெல் மெயின்டைன் வச்சிருக்காங்க டீசல் வெஹிக்கிள். இந்த வண்டியோட மார்க்கெட் இன்னைக்கு ரேட்டுக்கு 1.75 வரையும் வித்துட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் ஆல்ரெடி 1.58 கோட் பண்ணியிருந்தோம். நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக கஸ்டமர்கிட்ட பேசி ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் வாங்கி தர போகிறோம். 1,20,000 ஒரு அசல் காஸ்ட்டை கேட்டிருக்காரு. இதில் ஒரு 1000 ரூபாய் ப்ராஃபிட் மட்டும் வச்சு நம்ம கொடுக்க போகிறோம். 1,26,000 ரூபா தான் இந்த வண்டியோட ப்ரைஸ். நெக்ஸ்ட் ஒன் அசன்ட் 2008 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி லைவ்ல இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. TN 57 registration. இதுவுமே கஸ்டமர்கிட்ட பேசி நம்ம ஒரு பெஸ்ட்டான ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்கி வச்சிருக்கோம். இந்த வண்டியோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 1.70 வரையும் வித்துட்டு இருக்க வண்டி தான் இதுவும். நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் ஆல்ரெடி 1.58 கோட் பண்ணியிருக்கோம். இதுலேயும் ஒரு பெஸ்ட்டான ஆஃபராக 1,28,000 ப்ளஸ் 1,25,000 ப்ளஸ் ஒரு 1000, 1,26,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். ஒரு நல்ல ஆஃபரில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக இன்னும் நிறைய வெஹிக்கிள்ஸ் வரப்போகுது. கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணுறோம் என்னென்ன வண்டி இருக்குன்னு. வரக்கூடிய 27ஆம் தேதி நம்ம STR cars SRC mill bus ஸ்டாப்பில் இருக்க ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் பண்ண போகிறோம். என்ன ஆஃபர், என்ன மாதிரி பண்ண போகிறோம், என்னென்ன கிஃப்ட் கொண்டு வர போகிறாங்க, அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you.